சேலம் மாவட்டம் ஆத்தூர் டாஸ்மாக் கடையில் விற்கப்பட்ட கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் வலியுறுத்துவோம் என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பின்பு செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி கூறினார்.
வேங்கை வயல் சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எஸ்.எஸ். பாலாஜி கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், ஸ்காட்லாந்து காவல்துறைக்கும் தமிழ்நாட்டு காவல்துறைக்கும் உள்ள பணி குறித்து நகைச்சுவையாக கதை கூறி கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், வேங்கை வயல் விவகாரம் தொடர்பாக கட்சியின் தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி வரும் நிலையில் தமிழ்நாடு காவல்துறை தலைவரை சந்திக்க உள்ளதாகவும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என நம்புவதாகவும் கூறினார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் டாஸ்மாக் கடையில் கள்ளச்சாராயம் விற்ற திமுக பிரமுகர் கைது செய்யப்பட்ட நிலையில் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் இருந்து வாங்கி வந்ததாக அவர் வாக்குமூலம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜியிடம் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் யார் என்பதை விட இதுபோன்ற குற்ற செயல்களுக்கு காவல்துறை உடந்தையாக இருக்கிறது என்பது இந்த பகுதியில் வாடிக்கையாக இருப்பது என்பது சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக பல காவல்துறை அதிகாரிகள் கையும் களவுமாக இந்த பகுதியில் பிடிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது அவர்கள் மீதான துறை ரீதியான நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கின்றன. சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதுகுறித்து தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம், காவல்துறை தலைவரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம் என கூறினார்.
வழக்கை மாற்று, சிபிஐக்கு வழக்கை மாற்று.
மறுக்கும்
புகாரை வாங்க மறுக்கும்
காவல்துறை அதிகாரிகள் மீது
காவல்துறை அதிகாரிகள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு,
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
நீதிமன்ற விசாரணைக்கு
திருநாவலூர் காவல் நிலையத்தில், திருநாவலூர் காவல் நிலையத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்
மதுராந்தகம் தொகுதி மாவட்ட தலைவர் மாரிமுத்து புதிய புரட்சி கழகம் நிறுவனத்தின் தலைவர் ஓ.இ. சங்கர் அவர்களுக்கு தொகுதி நிர்வாகிகளுடன் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பகுதியில் புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவனர் ஓ.ஏ. சங்கர் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மதுராந்தகம் தொகுதி சார்பாக மாவட்ட தலைவர் மாரிமுத்து தலைமையில் 300க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இதில் மாவட்ட தலைவர் மாரிமுத்து, மாவட்ட செயலாளர் சேகர், மாவட்ட பொருளாளர் இளங்கோவன், மகளிர் அணி மாவட்ட தலைவி மகாலட்சுமி, மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய தலைவர் பாலாஜி, செயலாளர் ரஜினி, பொருளாளர் சந்துரு, ஒன்றிய துணைத் தலைவர் முத்துலிங்கம், வடக்கு ஒன்றியம் மணிகண்டன், மதுராந்தகம் தொகுதி நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வீரமகன் வகுத்து தந்த பாதை அல்லவா, அந்த பாதையில் நீ நடந்து சென்றால் வெற்றி அல்லவா? இல்லையா? நம் கோழையாக வாழ்ந்ததை நீ உணரவில்லையா? இந்த மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் செல்லுவோம், உன்னை போலவே நம் வாழ்ந்து காட்டுவோம். வீரமகன் வகுத்து தந்த பாதை.
நினைக்கிறாரு பிறந்து வளர்ந்த மண்ணு, நமக்காக இருக்கிறாரு ஓய் சங்கரன்னு. அவரை போல இங்கு யாரையடா, அவரை போல இங்கு யாரடா, எங்கள் சங்கரன் ஆழம் கண்ட.
விருத்தாச்சலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருந்து நெல் மூட்டை ஏற்றி சென்ற லாரி கவிழ்ந்து விபத்து. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் உயிர் தப்பினார்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கடலூர் சாலையில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் உள்ளது. இங்கு விருத்தாச்சலம், கம்மாபுரம், கருவேப்பிலங்குறிச்சி, அரசக்குழி, மணவாளநல்லூர், பரவலூர், மருங்கூர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கும் நெல்லை அறுவடை செய்து விருத்தாச்சலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனை செய்வது வழக்கம். அதனை வியாபாரிகள் கொள்முதல் செய்வார்கள். இந்த நிலையில் அங்கிருந்த நெல் மூட்டையை நடியப்பட்டு கிராமத்தை சேர்ந்த பன்னீர் என்பவர் 30 டன் நெல் மூட்டையை லாரியில் ஏற்றிக்கொண்டு கள்ளக்குறிச்சிக்கு செல்லும் பொழுது விருத்தாச்சலம் அருகே மணவாளநல்லூர் கிராமம் வழியாக சென்று கொண்டிருந்த போது லாரி வளைவில் நிலை தடுமாறி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்தது. இதில் லாரியில் இருந்த மூட்டைகள் சரிந்து கீழே விழுந்தன. இதில் ஓட்டுநர் பன்னீர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அப்போது அவ்வழியாக எந்த ஒரு வாகனமும் வராததால் பெரும் விபத்து ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது.
புதிய புரட்சி கழகத்தின் நிறுவன தலைவர் ஓ.இ. சங்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவனர் டாக்டர் ஓ.இ. சங்கர் அவர்களின் இல்லத்தில் அவருடைய பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சேலம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட புதிய புரட்சிக் கழக நிர்வாகிகள் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவனர் ஓ.ஏ. சங்கர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து மாலை அணிவித்து மிக பிரம்மாண்டமாக கேக் வெட்டி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் மாற்றுக் கட்சியில் இருந்து 200க்கும் மேற்பட்டோர் புதிய புரட்சிக் கழகத்தில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். மேலும் மகளிர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நரிக்குறவர்களின் குழந்தையை தன் தோளில் தூக்கி கொஞ்சம் மகிழ்ந்த காட்சியை கண்டு தொண்டர்கள் மெய் சிலிர்த்து ஆரவாரம் செய்தனர். இவ்விழாவில் தொண்டர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதிய புரட்சிக் கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர தொண்டர்கள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டு ஓ.இ. சங்கர் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் பங்கு பெற்று வாழ்த்து தெரிவித்தனர்.
கனி வழங்குகிறார்.
நம்முடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள்.
தலைவர் வாழ்கவே, கரப்பலாய் வாழ்கவே. சங்கரண்ணன் நூறாண்டு காலம் நீயும் வாழ, அண்ணன் வாழ.
விளாத்திக்குளம் அருகே கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆதரவு.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே நாகலாபுரத்தில் அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக கல்லூரி வகுப்புகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறும் இந்த பிரச்சாரத்திற்கு ஆதரவு தெரிவிக்க மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் சம்பத்குமார் தலைமையிலான கட்சியினர் அரசு கல்லூரிக்கு நேரடியாக சென்று தங்களது ஆதரவை தெரிவித்தனர். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு இணை செயலர் சம்பத்குமார் பேசுகையில், தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களின் கோரிக்கைகள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ESI, EPF பிடித்தம் செய்து பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு UGC நிர்ணயித்த ஊதியம் 57,700 ரூபாய், பெண் விரிவுரையாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மற்றவர்களுக்கு எடுத்து கூறி தமிழக அரசிடம் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கௌரவ விரிவுரையாளர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற தமிழக வெற்றிக் கழகம் அவர்களுடன் இணைந்து போராடும் என ஆதரவு தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் பாலா, நிர்வாகிகள் வீரபாண்டி மகேஷ், ஆரோக்கியராஜ், செந்தில்குமார், வினோத், கண்ணன், சித்ரா, கௌதமி, செண்பகக்கனி, பொன் காசிராம், அருள்ராஜா, கபாலீஸ்வரர், ராமகிருஷ்ணன், சந்திரன், முத்துராமலிங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக நாகலாபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பல்கலைக்கழக தேர்வை எதிர்கொள்ள உள்ள இக்கல்லூரி மாணவர்களின் கல்வி பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாக பெற்றோர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மாநிலம் என்று மார்பு தட்டிக் கொள்ளக்கூடிய இந்த அரசுகள், அதற்கு அச்சாணியாக திகழக்கூடிய பேராசிரியர்களே,
நீங்கள் எந்த அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி பேராசிரியருடைய வாட்ஸ்அப் குழுவிலும் சமூக வலைதளங்களிலும் செய்தித்தாள்களிலும் கொண்டு செல்கிறோம் இல்லையோ, நாங்கள் இந்த
வழங்கி தமிழக அரசு உயர்கல்வித்துறையை, தமிழக அரசு உயர்கல்வித்துறையை மிரட்டாதே, மிரட்டாதே, மிரட்டாதே. பேராசிரியர் கோரிக்கை மீது.